A hi guys, welcome back our channel. நான் தான் உங்கள் இன்ப சோனியா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாவில் நானூறு கே அடிச்சிட்டோம். ஸோ அதோட வீடியோ தான், கேக் வெட்டுற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கேக் வாங்க தான் போயிட்டுருக்கோம். இந்த வழி உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். சென்னையில் தான் இருக்குது. கரெக்டாக கம் சொல்கிறீங்களான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் கேக்கு கடைக்கிட்ட வந்து ரீச் ஆகிட்டோம். இதுதான் நாங்கள் வாங்க போகிற கேக் கடை. இந்த கடையை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து ஒன் கேஜ் வந்து த்ரீ ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணுறாங்க. ஸோ இது எங்கே இருக்குதுன்னு கரெக்டாக தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இப்போது வந்து கடைக்கிட்ட வந்துட்டோம். கடைக்குள்ளே போக போகிறோம். போகலாமா? வாங்க. இதுதாங்க கடைக்குள்ளே போனோன்னா நிறைய கேக் வச்சுருந்தாங்க. நிறைய டிசைன் வைஸில் ஃப்ளேவரில் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ வந்து நீங்களே பார்த்துருந்துப்பீங்க. ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுருந்தாங்க நிறைய. அதுக்கப்புறம் நான் வாங்கின கேக்கு தான் இது. கடைசியில் வந்து அவங்களே எழுதி கொடுத்தாங்க. இந்த மாதிரி எழுதி தர சொன்னேன். Thank you four hundred K ச ஃபாலோவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி தர சொன்னேன். அவங்களே எழுதி தந்தாங்க. அதுக்கப்புறம் பேக் பண்ணுறதுக்கு அவங்க எடுத்துட்டாங்க. பேக் பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், டக்குன்னு பேக் பண்ணி முட்டிச்சிட்டாங்க. டேப்பும் ஒட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட் ஒரு கத்தியும் ரெண்டு மெழு மெழுகு பத்தியும் எடுத்து அந்த டேப்பில் ஒட்டி கவர் போட்டு கவர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கவர் போட்டு நம்ம கையில் வந்து ஒப்படைச்சிட்டாங்க. நீங்களே பாருங்கள், கவர் போட்டு நம்ம கையில் ஒப்படைச்சிட்டாங்க. பின்னாடி இருக்கிற நான் இறகு நல்லா இருக்குல்ல எனக்கு. நானே இப்போ தான் வீடியோ எடுக்கும்போது பார்த்தேன். நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இது வந்து வெடி, இதையும் வாங்கிட்டேன். சரி இதுவும் தேவைப்படும் அப்படின்னு. இதெல்லாம் வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறேன்னு பார்த்துட்டே இருங்க நீங்களே. காமெடியாக இருக்குல்ல, எப்படி எடுத்துகிட்டு போக போகிறேன்னு எனக்கு தெரியல. ஒரு வழியாக கடையிலேருந்து வெளியில் வந்தாச்சு, ரோட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து பைக் கிட்ட போக போகிறோம். பைக் கிட்டேயும் வந்தாச்சு. வந்து இப்போ வந்து எப்படி பிடிச்சிட்டு போயிட்டுருக்கேன்னு நீங்களே பாருங்கள். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நினச்சிட்டே தான் வந்தேன், கேக் எங்கே விழுந்துருமோ, ரெண்டாவது ஷேக் ஆகிடுமோ அப்படின்னு நினச்சிட்டே வந்தேன். அது எதுவுமே ஆகலை. கடைசியில் வந்து வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். வீட்டுக்கிட்ட வந்துட்டு கேக்கும் அதுக்கப்புறம் ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் ஹெல்மெட்டு கீழே எல்லாம் வச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு விளாக் எடுக்கிறதுக்கு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கும் வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பெரிய பாடுங்க இது. முன்ன பின்ன நான் உடச்சதே இல்லையா, எவ்வளோ ட்ரை பண்ணுறேன் உடைக்க மாட்டேங்குது. நம்மளும் ட்ரை பண்ணுவோம் வாங்க.
இருங்க, அது கவரே பிஞ்சு போச்சு நான் ட்ரை பண்ணுறதுல.
என்னடா திருநெல்வேலிக்காரிக்கு வந்த சோதனை, உடையுமான்னு தெரில. ஒரு வழியாக உடைக்க போகிறேன், உடச்சிட்டேன். Thank you four hundred K followers. அதுக்கப்புறம் உடச்சதுக்கப்புறம் பாதி இருந்துச்சு, அதுக்குள்ளே நானே லூஸ் மாதிரி என் தலையில் நானே கொட்டிக்கிட்டேன். நினைப்பீங்க லூஸுன்னு, அதான் ஆல்ரெடி சொல் நினச்சிட்டிங்களே, அப்புறம் என்னத்துக்கு நினைக்கிறது. நீங்களே பாருங்கள், ஒரு வழியாக கொட்டியாச்சு. வீடு ஃபுல்லாக நாஸ்தி ஆயிடுச்சு.
Thank you நானூறு K Insta followers. Thank you. ம்
Thank you நானூறு கே ஃபாலோவர்ஸ். நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை எவ்வளோ சீக்கிரத்தில் நானூறு கே ரீச் பண்ணுவேன் அப்படின்னு. Thank you. என்னால் என்ன சொல்லனே தெரியல, உங்களால் தான் எல்லாமே. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் கேக் கொடுக்கணுன்னு நினச்சேன். ஸோ உங்களுக்கு தான் கொடுத்துருக்கேன், வாங்கிக்கோங்க. இந்தாங்க. ஆ சாப்பிட்டீங்களா? இ அப்புறம் ஒன்ஸ் அகைன்
you நானூறு கே ஃபாலோவர்ஸ் எல்லாமே உங்களால் தான். அதேமாதிரி யூடியூப்லேயும் வரணும். நாங்கள் உங்களுக்கு தான். இ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். டாடா. இ.